Welcome to Scientific Spirituality with Love and Light. So போன வீடியோவில் வந்து நான் யார் அப்படின்ற இந்த ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சா வாழ்க்கையை பற்றின நிறைய புதிர்களுக்கு வந்து விடை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் அந்த நான் யாருன்ற கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நான் யார், who is self? 5 different version of self இருக்கு, ஓகேவா? So fake self and lower self, அதாவது ஈகோ அண்ட் மைண்ட், அது வந்து it's we can say அதை வந்து இல்யூஷன் செல்ஃப் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் self, higher self and divine self. Okay, இந்த மூணு வந்து பார்த்தீங்கன்னா டிவைன் ட்ரியோ அப்படின்னு சொல்லலாம். Because இது வந்து கிரியேஷனோட ஹைரார்கி, இது வந்து டிவைன் ட்ரியோ, இது வந்து இல்யூஷனல் மாயா டுவோ அப்படின்னு சொல்லலாம். அது டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். பட் இதில் பார்த்தீங்கன்னா இந்த divine trio, self, higher self, divine self அப்படின்றது கிறிஸ்டியானிட்டியில சொல்கிற அந்த ட்ரினிட்டி கான்செப்டோட நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ட்ரினிட்டி என்னன்னா ஃபாதர், சன், ஹோலி ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஃபாதர் வந்து எல்லாருக்கும் தெரியும், காட் மீன் பண்றாங்க. அந்த ஹோலி ஸ்பிரிட் அப்படின்றது மீன் பண்றது வந்து சோல், ஆன்மா. அண்ட் then self அது வந்து பார்த்தீங்கன்னா சன். ஸோ கிறிஸ்டியானிட்டி அந்த கான்செப்ட் படி சன்ன்றது Jesus Christ. When you awaken to the truth, like how Jesus Christ வந்து like he is son of God, அதே மாதிரி தான் நாமளும் சன் ஆஃப் காட், ரைட்? அவர் மட்டும் கிடையாது, we are also son of God. But the only difference, he is awaken to the truth that he is son of God. நம்மளுக்கு வந்து we are not yet awaken to the truth. அந்த ஒன்று தான் difference. But still like him, நாமளும் சன் ஆஃப் காட் தான், ஓகேவா? அதுதான் செல்ஃப். வந்து பைபிள்லேயே நீங்க பார்க்கலாம், ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து சொல்லியிருப்பாரு, whoever awaken to this truth can do things that I do, or even they can do things better அப்படின்னு வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம டிவைன் ட்ரியோ பத்தி பார்க்கலாம். ஸோ இந்த டிவைன் ட்ரியோல வந்து டிவைன் செல்ஃப், ஹையர் செல்ஃப், அந்த செல்ஃப் இருக்கு இல்லையா? ஸோ இதுல டிவைன் செல்ஃப் பார்த்தீங்கன்னா Father, God, almighty, one infinite creator source சொல்லிட்டு போகலாம், கடவுள், ஓகேவா? ஸோ இந்த கடவுள் அப்படின்றது நான் நிறைய வீடியோல முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கடவுள்ன்றது Love and Light, ஓகேவா? ஸோ நீங்க வந்து இந்த கடவுளை வந்து ஒரு லைட், ஒரு சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சூரியன்ல இருந்து வர்ற ஒரு கதிர், ஒரு ரே பாத்தீங்கன்னா அது வந்து சோல், ஆன்மான்னு சொல்லலாம். ஏகப்பட்ட சூரிய கதிர்கள் இருக்கு இல்லையா, அதுல ஒரு கதிர் பாத்தீங்கன்னா ஆன்மான்னு சொல்லலாம். So tiny fragment of God வந்து ஆன்மா. இப்ப திருப்பி இந்த ஆன்மா, நம்மளோட ஆன்மா வந்து டைனி ஃபிராக்மெண்ட் ஆஃப் காட், ஒரு சின்ன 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 துகள். ஸோ இப்ப தனியா இந்த ஹையர் செல்ஃப் ஆன்மாவை பத்தி பார்க்கலாம். இந்த ஆன்மாவை திருப்பி ஒரு சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல மில்லியன்ஸ் அண்ட் ட்ரில்லியன்ஸ் ஆஃப் சூரிய கதிர்கள் இருக்கு. அதுல ஒரே ஒரு கதிர் வந்து பாத்தீங்கன்னா நாம, அதாவது ஜீவன். ஸோ இதுல வந்து பர்டிகுலரா பாத்தீங்கன்னா இந்த சூரியன், இந்த ஜீவன், இந்த ஆன்மாவுடைய இந்த கதிர்கள் இருக்கு இல்லையா, இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி. நாம நம்மளுடைய இந்த ஜீவன், இப்போ நான் Meena ன்னு இருக்கேன்னா என்னோட ஜீவன் வந்து என்னுடைய ஆன்மாவோட ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சி. ஓகே, இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ரீக்வன்சியில் என்னோட ஆன்மா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லைஃப்பை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லைஃப் டைம்ல, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ல, டிஃப்ரெண்ட் டைம் பீரியட்ல வந்து லைஃபை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுல ஒரே ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சி. ஸோ நம்ம சொல்லலாம் 1 by billion, ஒரு குட்டி ஃப்ராக்மெண்ட் ஆஃப் ஆன்மா தான் வந்து நம்மளோட ஜீவன். புரிஞ்சுக்கிற மாதிரி அனாலஜில சொல்றேன். இப்போ வந்து காட் அந்த இதை வந்து ஒரு எர்த்து மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுல இருக்க ஒரு மண்துகள், ஓகே, அது வந்து சோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோலை திருப்பி ஒரு எர்த்து மாதிரி அசியூம் பண்ணீங்கன்னா அந்த சோல்ல இருக்க ஒரு மந்துகள், ஒரு குட்டி மந்துகள் வந்து நம்ம ஜீவன். அந்த அளவு ஒரு சைஸ் கம்பேரிசனுக்காக சொல்றேன். ஒரு ஃப்ராக்மெண்ட் ஆஃப் காட் வந்து ஆன்மா, ஒரு டைனி ஃப்ராக்மெண்ட் ஆஃப் ஆன்மா சோல் வந்து ஸ்பிரிட், ஜீவன். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து டிவைன் ட்ரியோ. ஓகே, ஸோ இப்போ வந்து டூவோ பத்தி பார்க்கலாம். இல்யூஷனல் டூவோ இருக்கு இல்லையா, அந்த ஃபேக் செல்ஃப், லோயர் செல்ஃப், அதை பத்தி பார்க்கலாம். ஸோ அதில் இல்யூஷனல் டூவோல வந்து பார்த்தீங்கன்னா ஈகோவும் மைண்டும். அதே டூவோனா இது எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க. ஈகோவும் மனசும் எப்பயுமே ஒன்றா தான் செயல்படுவாங்க நார்மல் அன்அவேக்கன் லைஃப்ல. ஓகேவா? ஸோ அங்கதான் டிஃப்ரென்ஸ் இருக்கு. நம்ம செல்ஃப் வந்து இந்த டூவோவோட இருக்கா, இல்லைன்னா வந்து ஹையர் செல்ஃபோட இருக்கா, அதுதான் வந்து அங்கதான் ட்விஸ்டே இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து லோயர் செல்ஃப் பத்தி பார்க்கலாம், அண்ட் then ego self பத்தி பார்க்கலாம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கான்செப்ட் லோயர் செல்ஃப் பத்தி பார்க்கலாம். என்ன லோயர் செல்ஃப்னா என்ன? மனசு. ஸோ இந்த மனசுல வந்து பார்த்தீங்கன்னா மனம் வந்து ரெண்டு விஷயத்த அடிப்படையா வச்சு செயல்படும், சித்தம், புத்தி. ஓகே, புத்தின்றது ப்ராசஸர், லைக் கம்ப்யூட்டர்ல இருக்க ப்ராசஸர் மாதிரி. சித்தம்ன்றது மெமரி. ஓகே, நம்ம கம்ப்யூட்டர்ல இருக்க மெமரி மாதிரி. ஸோ இந்த சித்தம் புத்தி இது ரெண்டுக்கும் இன்புட் பார்த்தீங்கன்னா அந்த புறக்கரணிகள்னு சொல்லுவாங்க. கண், காது, மூக்கு, நாக்கு, தொடுதல், இந்த 5 சென்சஸ் வந்து நம்மளோட ஆக்சுவல், நம்ம ஒரு கம்ப்யூட்டர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு எதுல இருந்து இன்புட் கிடைக்குது இந்த லைஃபை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு? இந்த 5 சென்ஸ் மூலமா மட்டும்தான் நம்ம லைஃபை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம் இல்லையா? ஸோ இதுதான் நம்மளோட, நம்ம ஒரு கம்ப்யூட்டர்னா இதுதான் நம்மளோட இன்புட் டிவைசஸ், புறக்கரணிகள்னு சொல்லுவாங்க. சித்தம், புத்தி, மனம், இது வந்து அகக்கரணிகள்னுவாங்க, இன்டர்னல் ப்ராசஸ் பண்றது. ஓகேவா? ஸோ இந்த 5 சென்ஸ்ல இருக்க இன்புட்டை சித்தமும் புத்தியும் வாங்கி, சித்தம் வாங்கி மெமரியில வச்சுக்கும், புத்தி ப்ராசஸ் பண்ணி இந்த இன்புட்டை மனசுக்கு கொடுக்குது. ஸோ இந்த மனசு வந்து இதை தான் வந்து தாட்ஸாக அப்பப்போ டிசிபேட், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு தாட்ஸாக வெளியே கொடுத்துக்கிட்டே இருக்கும். மனம் வந்து அதை தாட்ஸாக இந்த இன்புட்டை வாங்கி வச்சுட்டு அப்பப்போ நம்மளுக்கு தாட்ஸாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வந்து நம்மளோட மோஸ்ட் ஆஃப் the energy வந்து இந்த தாட்ஸ், எண்ணங்கள்ல தான் வந்து மோஸ்ட் ஆஃப் the energy செலவாகுது. ஓகேவா? ஸோ இந்த மொத்த அமைப்பு, அகக்கரணிகள் புறக்கரணிகள், இது எப்படி இன்புட் டிவைஸ் வாங்கி ப்ராசஸ் பண்ணி நம்மளுக்கு தாட்ஸாக கொடுக்குதுன்றது தான் டோட்டலாக லோயர் செல்ஃப், அதாவது மைண்ட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஈகோ செல்ஃப் பத்தி பார்க்கலாம். ஈகோ செல்ஃப் அதாவது ஃபேக் செல்ஃப்னு சொல்லலாம். இந்த லோயர் செல்ஃபாவது உண்மை, ரியல். 5 இன்புட் டிவைஸ் இருக்கு, ப்ராசஸ் பண்ணுது, லைக் அப்படியே கம்ப்யூட்டர் மாதிரி தான் இன்புட்டை வாங்குது, ப்ராசஸ் பண்ணுது, ஸ்டோர் பண்ணி வைக்குது, திருப்பி கொடுக்குது. ஸோ லைக் ப்ராசஸர், இதாவது உண்மை. ஏன் இதை ஈகோ செல்ஃப் ஃபேக் செல்ஃப் அப்படின்னு சொல்றேன்னா, அது உண்மை கிடையாது, அது மாயா. எப்படின்னா, அது மனசுல இருந்து தாட்ஸா வர்ற இன்புட்டை வாங்கி இந்த ஈகோ என்ன பண்ணும்னா அதுக்குன்னு அட்டாச் பண்ணி வச்சுக்கோ லேபிள்ஸ். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு லேபிளை அட்டாச் பண்ணிக்கும். இது எனக்கு பிடிக்கும், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது எனக்கு பிடிக்காதுன்னு ஜட்ஜ்மெண்டெல்லாம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் தன்னுடைய பர்செப்ஷனை அட்டாச் பண்ணி லேபிளாக அட்டாச் பண்ணி அதை எடுத்து செல்ஃப் அதுக்கு கொடுக்கறது தான் இந்த ஈகோவோட வேலை. ஸோ ஈகோன்றது ஆக்சுவலாக it's not real. அது வந்து இந்த சோலோட எவல்யூஷன்ல த சர்வைவல் மோட். நம்ம இதுக்கு முன்னாடி அனிமல்ஸா இருக்கிறப்ப நம்மளுக்கு ஈகோ தேவைப்பட்டது, ஏன்னா டு சர்வைவ். ஓகே, சோலார் அந்த கீழே இருக்க ரூட் சக்ரா, சாக்ரல் சக்ரா மோட்ல நம்ம அனிமல்ஸா இருந்தப்ப அந்த பிரிவுகளில் வந்து நம்மளுக்கு இந்த சர்வைவல் மோடுக்கு வந்து இந்த ஈகோ தேவைப்பட்டுச்சு. ஈவன் சோலார் பிளக்ஸ் சக்ராக்குமே வந்து சம்டைம்ஸ் டு சர்வைவ் நம்மளுக்கு இந்த ஈகோ தேவைப்படுது. ஸோ இந்த காரணத்துக்காக தான் ஈகோ வந்து பார்ட் ஆஃப் எவல்யூஷன்ல இருக்கு. ஓகேவா? இதுக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்கு, சும்மா கிடையாது, அது ரீசனோட தான் இருக்கு. பட் ஸ்டில் அதோட வேலை வந்து என்னன்னா எல்லாத்துக்கும் ஒரு லேபிள் அட்டாச் பண்ணி ஜட்ஜ்மெண்டலா ஒரு லேபிள் அட்டாச் பண்ணி கொடுக்கும். பர்செப்ஷனை வந்து அப்படியே செல்ஃபுக்கு கொடுக்கும். ஓகேவா? ஸோ அதான் வந்து ஈகோ செல்ஃப், ஃபேக் செல்ஃப்னு சொல்லலாம். அடுத்து வந்து True self பத்தி பார்க்கலாம். ஸோ True self பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் இருக்க அந்த கிரீன் சர்க்கிள், அதாவது பெட்வீன் ஹையர் செல்ஃபுக்கும் ஆன்மாக்கும் இந்த ஈகோ அண்ட் மனசுக்கும் இடையில இருக்க அந்த ஸ்டேட் தான் வந்து செல்ஃப், அதாவது நம்மளோட கரண்ட் செல்ஃப், ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்பிரிட்டோடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு வாட்டரோட நீங்க கம்பேர் பண்ணிக்கலாம். தண்ணியை வந்து நீங்க தீர்த்தத்தோட கலந்தா அது தீர்த்தமா மாறிடும். அதே மாதிரி தண்ணியை வந்து ஒரு சாக்கடையில கலந்தா அது சாக்கடையா மாறிடும். அந்த மாதிரி வந்து இந்த True self, நம்மளோட ஸ்பிரிட் வந்து ஒரு ஜீரோ, ஒரு நியூட்ரல் ஸ்டேஜ்ல இருக்கும். இந்த நான் யாருன்ற கேள்வி ஏன் அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா, ஏன்னா நம்மளால அதை டிஃபைன் பண்ண முடியாத அளவுக்கு True self வந்து லைக் வெரி நியூட்ரலா இருக்கும். ஓகேவா? ஸோ எதோட கலக்குதோ அதாவே மாறிக்கும். நார்மலா அன்அவேக்கன் லைஃப்ல இருக்கிறப்ப என்னன்னா, நாம நம்மளோட செல்ஃபை, ஸ்பிரிட்டை நம்மளோட ஈகோவோடையும் மைண்டோடையும் அட்டாச் பண்ணிக்குவோம். நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா த்ரூ the டே நீங்க என்ன பண்றீங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நீங்க ஏதாவது பாஸ்ட்ல திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்ல ஃபியூச்சரை பத்தி திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த ரெண்டு இன்புட்டும் எங்க வருதுன்னு யோசிச்சு பாருங்க. மைண்ட்ல இருக்க தாட்ஸ்ல இருந்து தான் வருது. ஓகேவா? அதோட இந்த ஈகோ வந்து ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? ஈகோவும் மைண்டும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? ஸோ இவங்க கொடுக்குற இந்த தாட்ஸுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு ஒரு மாஸ்க் போட்டுருவாங்க. அது ஒரு கிளாஸ் மாதிரி வச்சுக்கலாம். ரெட் கலர் கிளாஸ் பார்த்தா ரெட்டா தெரியுன்ற மாதிரி அந்த தாட்ஸுக்கு இவங்க இவங்களோட பெர்செப்ஷனை கொடுப்பாங்க. ஸோ இவங்க கொடுக்குற மனம் கொடுக்குற தாட்ஸையும் இவங்க ஈகோ கொடுக்குற இந்த பெர்செப்ஷன், அதாவது பார்வை, தன்னை வச்சுதான செல்ஃப் பெர்செப்ஷன்ல தான் எல்லாத்தையுமே பார்ப்போம். எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு விஷயம் நடக்குதுன்னா நம்மளோட பெர்செப்ஷன்ல தான் பார்ப்போம். அதுதான் மனித இயல்பு. ஸோ அது ஏன் நடக்குதுன்னா இந்த ஈகோ வந்து இந்த தாட்ஸோட கம்பைன் பண்ணி இதை நம்மளுக்கு இன்புட்டா கொடுக்கும். ஓகேவா? ஸோ அதை தான் நம்ம வந்து மோஸ்ட்லி நம்ம அந்த ஸ்டேஜ்ல தான் இருப்போம். செல்ஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ the டே நம்ம வந்து இந்த தாட்ஸை ப்ராசஸ் பண்ணிட்டு இருப்போம். இல்லை ஏதாவது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கமிட்மெண்ட் இருந்தால் ஃபோக்கஸ் பண்ணுவோம். But still in between that mostly நம்மளுக்கு வந்து தாட்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். அந்த தாட்ஸால ப்ரெசென்ட்ல இருக்க முடியாது, எதர் பாஸ்ட் இல்லை ஃபியூச்சர்ல தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக இன்னொரு நாள் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ட்ரூத், யார் நான் யார் அப்படின்ற ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்குதோ, அப்ப நம்ம மனசுனா என்ன, ஈகோனா என்ன, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தாட்ஸ் எங்கேருந்து வருது, இது எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ண ஆரம்பிப்போம். உண்மையிலே நான் யாரு, நான் அந்த ஈகோவா இல்லை இந்த மனசா அப்படின்னு நீங்க அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகும்னா, you will awaken to this truth. That is called awakening. Okay, awaken to that. So அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, லோயர் செல்ஃப்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் செல்ஃபை ஹையர் செல்ஃபோட, ஆன்மாவோட அசோசியேட் பண்ணுவீங்க. ஆன்மாவோட வழிநடத்துதல்ல, ஆன்மாவோடைய பார்வையில உங்க வாழ்க்கையை வாழ்வீங்க. அது வந்து அவேக்கன் லைஃப். ஓகேவா? உங்களுக்கு இப்போ நான் யார் அப்படின்ற அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். நீங்க காடோட டைனியஸ்ட் வேர்சன். ஓகேவா? காடோட டைனி டைனி ஃப்ராக்மெண்ட் வந்து உங்களுக்குள்ள லைஃப்பை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நீங்க யாருன்னா டைனியஸ்ட் வெர்சன் ஆஃப் காட் அப்படின்னு நீங்க சொல்லலாம். பட் இந்த ஹையர் செல்ஃப், நம்மளுடைய ஆன்மாவோடைய பியூர் கான்சியஸ்னஸோட நம்ம வாழ்க்கையை வாழ்றப்ப தான் நாம வந்து அந்த ஸ்டேஜுக்கு போவோம். அன்அவேக்கன், அதாவது இந்த உண்மை தெரியாம consciousness கம்மியா வாழ்றப்ப நம்ம மோஸ்ட்லி நான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மோஸ்ட்லி லோயர் செல்ஃபோடையும் ஈகோ செல்ஃபோடும் தான் அசோசியேட் பண்ணியிருப்போம் மோஸ்ட்லி. ஸோ இந்த உண்மை தெரியிறப்ப உங்களுக்கு வந்து நீங்க காடோட டைனியஸ்ட் வெர்சன் அப்படின்றது புரிய வரும். அப்ப சோல், ஸ்பிரிட், டிவைன், காட் எல்லாம் ஒன்னா அப்படின்னு பார்த்தா எல்லாம் ஒன்று தான். பட் consciousness லெவல் வந்து வேறுபடும். ஓகே, நாம வந்து impure version of higher self, ஆன்மா. ஓகே, ஸோ நம்ம எப்போ வந்து நம்மளோட கர்மாவெல்லாம் கழிச்சு பியூர் ஆகிறோமோ அப்போ வந்து நம்ம வந்து ஆன்மா இந்த லெவலுக்கு போவோம். அண்ட் then ஆன்மால இருந்து அன்கண்டிஷனல் லவ் மெர்ஜ் ஆகி நம்ம டிவைன் செல்ஃப் ஆகும். ஓகேவா? ஸோ எது நம்மளை பிரித்து வைக்குதுன்னா இந்த இம்பியூரிட்டிஸ், அதாவது கர்மிக் இது நம்ம கர்ம வினைகள் இந்த இம்பியூரிட்டிஸ் தான் வந்து நம்மளையும் நம்மளுடைய ஹையர் செல்ஃபையும் டிவைன் செல்ஃபையும் பிரித்து வைக்குது. ஸோ நம்மளுடைய எவல்யூஷன் வந்து ஆக்சுவலாக நம்மளுடைய consciousness லெவலுக்கு ஏற்றாப்புல டிஃப்ரெண்ட் டென்சிட்டிஸில் நம்ம இருப்போம். ஸோ நம்மளோட கரண்ட் செல்ஃப் வந்து தேர்ட் டென்சிட்டியில், ஸ்பிரிட் ஆன் ஜீவன் வந்து தேர்ட் டென்சிட்டியில் இருக்குன்னா, நம்மளுடைய ஆன்மா அதாவது பியூர் consciousness வந்து sixth density, near to God, near to divine self. இதை பற்றி நான் வந்து இன்னொரு வீடியோவில் இந்த டென்சிட்டி கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் இந்த வீடியோவில் வந்து நான் யார் அப்படின்ற அந்த கேள்விக்கு வந்து உங்களுக்கு ஓரளவு ஆன்சர் கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் வந்து இந்த செல்ஃபோட, அதாவது இந்த ஸ்பிரிட்டோட எப்படி ஹையர் செல்ஃபும் லோயர் செல்ஃபும், லோயர் அண்ட் ஈகோ செல்ஃபும் கம்யூனிகேட் பண்ணுது, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில வந்து நம்மளுக்கு எப்படி இந்த கம்யூனிகேஷன் நடக்குது, அதை வச்சு நம்மளோட வாழ்க்கை எப்படி மாறுது, நம்மளோட ரியாலிட்டி எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்றத நான் அடுத்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். நன்றி.